சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க ஒரு வீடியோல சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி கிளாஸஸ் பத்தி நம்ம இன்டெப்தா எடுக்கலாம் ஒரு ஒரு பார்ட்டான்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதை பத்தின டீட்டெயில் கொடுத்துட்டீங்கன்னா என்னைக்கு அந்த டேட்டு எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிடலாம்.
ஓகே, கம்மிங் சண்டேலேருந்து நம்ம அதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம்மா. எப்படின்னா கம்மிங் சண்டே ஒரு மார்னிங், அதை நான் டைம் வந்து முன்னாடி நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவோம். என்ன டைமிங் அப்படின்றத நம்மளுடைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல போட்டுருவோம். என்ன டாபிக் அப்படின்றதுல வந்து நம்ம முத முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்கு இல்லைங்களா? கெரியர் கைடன்ஸ் இருக்கு, திருமண கொடுப்பனை இருக்கு, அப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி கோச்சாரம் இருக்குது, அப்ப அதே மாதிரி நியூமராலஜி இருக்குது, வாஸ்து இருக்குது, இந்த மாதிரி அப்புறம் பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் தனியா இருக்குது. ஒவ்வொரு கர்மாவுக்கு வந்து என்னென்ன செய்யறோம் அப்படின்றது மாதிரி ஏன்னா டூஸ் அண்ட் டோன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ இந்த ஒட்டுமொத்த சிலபஸையும் சின்ன சின்ன போர்ஷனா பிரிச்சு அந்த குறிப்பிட்ட போர்ஷனை மட்டும் டீட்டெயில்டா கிளாஸ் வந்து எடுக்கிற மாதிரி. இப்ப வர சண்டே வந்து நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸ் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தொழிலை பத்தி, பிசினஸை பத்தி, கெரியரை பத்திங்கம்மா. முழுக்க முழுக்க கெரியர் கைடன்ஸ். எப்படி கெரியர் கைடன்ஸ்னா, 10th முடிச்சுட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து +1 +2 என்ன குரூப் எடுக்கலாம், காலேஜில் என்ன கோர்ஸ் எடுக்கலாம், அவருடைய ஜாதகத்துக்கான அனுமதி என்னென்ன, அட்வான்டேஜ் என்னென்ன, கெரியர் சம்பந்தப்பட்டு அதை வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஒருவேளை அவர் வந்து காலேஜ்லாம் முடிச்சிட்டாரு, பல வருஷம் ப்ரொஃபஷன்ல இருக்காரு, இப்போ வந்து பிசினஸ் பண்ண போறாரு, ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ண போறாரு, இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிசினஸ் பண்ண போறாருன்னா அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற பிசினஸ் எது, ஏற்ற தொழில் எது அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ அதை பத்தின ஒரு டீட்டெயில்டான ஒரு ஸ்டடி, அதுக்கும் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, ஒரு ப்ரொஃபஷனுக்குள்ளேயே பல கிளை பிரிவுகள்லாம் இருக்கும்ல, உட்பிரிவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த உட்பிரிவுகள் பத்தி கூட நம்ம வந்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ அதற்கான வகுப்பு தான் இந்த கம்மிங் சண்டேனுடைய ஆரம்பம். ஓகேங்களா? ஸோ கம்மிங் சண்டேல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் லைவா இருக்கும். லைவா நான் வந்து கிளாஸ் எடுப்பேன். இந்த கிளாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து முழுமையாக ஃபீஸ் கட்டி வந்து நம்மளுடைய ஆடியோஸ் வீடியோஸ் எல்லாமே இது வரைக்கும் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஏற்கனவே நம்மளுடைய குரூப்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. இது யாருக்கான கிளாஸ்னா, ஃப்ரெஷ்ஷா இனிமே கிளாஸ் சேர வரணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் பப்ளிக்குமான கிளாஸ் இது. ஏன்னா பப்ளிக் வந்து முழு ஜோதிடத்தை எடுத்த உடனே வந்து அவங்களால டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு சின்ன போர்ஷன் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயம் தேவைப்படுதோ அவங்களுக்கான கிளாஸ் இது. அதற்கான ஒரு குட்டி போர்ஷன் இது. அந்த போர்ஷனை மட்டும் நம்ம வந்து வகுப்பா எடுக்க போறோம். அது வந்து எப்படின்னா பார்ட் பார்ட்டா இருக்கும். பார்ட் 1 வந்து கம்மிங் சண்டே உங்களுக்கு வந்து ஆரம்பிக்குது. கெரியர் கைடன்ஸ் சம்பந்தப்பட்டு 2 மணி நேரம் உங்களுக்கு லைவ் போகும். அந்த லைவ் வந்து எப்படி இருக்கும்னா லைவ் டெலிகாஸ்ட் தான். ஆனா லைவ் டெலிகாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோ வந்து உடனே நாங்க வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அன்லிஸ்ட்ல போட்டுருவோம்.
எதுக்குன்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸால மட்டும்தான் அதை வந்து வியூ பண்ண முடியும். ஸோ அந்த கிளாஸ்க்கான ஃபீஸு, அந்த கிளாஸ்க்கான டைமிங்கு, டேட்டு, இது எல்லாமே நம்மளுடைய சேனல் சிவமயம் ஆன்மாவின் தேடல் சேனல்ல டீட்டெயில்டாக நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுக்கப்படும். அதை பார்க்குறவங்க பார்த்துட்டு என்ன ஃபீஸ் அப்படின்றதும் அதுலேயே தெரிவிக்கப்படும். ஜிபே நம்பரும் அதுலேயே தெரிவிக்கப்படும். இந்த கிளாஸை கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த ப்ரொசீஜரை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இந்த கிளாஸ் சம்பந்தப்பட்டு தனிப்பட்ட என்கொயரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8608077781, அந்த நம்பருக்கு உங்களுடைய என்கொயரியை தாராளமாக நீங்க அனுப்பலாம்.